நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறில் அகழ்வாராய்ச்சி நடைபெற இடங்களா ஒரு எட்டு இடங்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அந்த எட்டு இடங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கீழடி. ஓகேங்களா? இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா அது எந்த ஊர் எந்த மாவட்டத்தில் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டு டேட்டாவை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் கீழடி. ஓகேங்களா? சி கீழடி மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சிவகங்கை. ஓகேங்களா? கீழடி சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. அடுத்தது ரெண்டாவது பாருங்க, பட்டண மருதூர். ஓகேங்களா? பட்டண மருதூர் எங்க இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம். ஓகேங்களா? தூத்துக்குடி மாவட்டம். அடுத்ததா நாகப்பட்டினம், நாகப்பட்டினத்திலே. ஓகேங்களா? நாகையிலே. அடுத்ததா பாருங்க மணிக்கொல்லை. மணிக்கொல்லை எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா கடலூர். ஓகேங்களா? இது பட்ஜெட்ல அறிவிச்ச எட்டு அகழ்வாராய்ச்சி நடைபெற இடங்கள். ஓகேங்களா? அடுத்ததா ஆதிச்சனூர். ஆதிச்சனூர் என்னன்னா கள்ளக்குறிச்சி. ஓகேங்களா? எந்த மாவட்டம்னா கள்ளக்குறிச்சி. ஓகேங்களா? அடுத்ததா கரிவலம் வந்த நல்லூர். ஓகேங்களா? நம்ம தமிழ படிச்சிருப்போம். இது என்னன்னா தென்காசி மாவட்டம். ஓகேங்களா? தென்காசி மாவட்டம். அடுத்ததா வெள்ளலூர். வெள்ளலூர் என்னன்னா கோவை. ஓகேங்களா? அடுத்ததா தெலுங்கனூர். தெலுங்கனூர் சேலம். ஓகேங்களா? இதுதான் பட்ஜெட்ல அறிவிச்ச எட்டு அகழ்வாராய்ச்சி நடைபெற இடங்கள். ஓகேங்களா? இதை வச்சு கேள்விகள் வரலாம். ஓகேங்களா? சரியான இணையை கண்டறிக அந்த மாதிரியும் கேள்விகள் வரலாம். ஸோ இந்த எட்டு ஊரையும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.